சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை நீ என்னவெல்லாம் சொல்லி திட்டுகிறாய். இரக்க குணமும் யார் மீதும் அன்பும் பாசமும் இல்லாமல் அவர் மனம் பாறையாக இருக்கிறது என்று என்னிடம் நீ சொல்லி அழுதாய் அல்லவா? அது அப்படி இல்லை குழந்தையே. உன் துணையின் மனம் பாறையோ கல்லோ ஒன்றுமில்லை. அவர் மனம் நான் அறிந்து கொண்டேன். நேற்று இரவு என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா? அதை பற்றி சொல்கிறேன், கேள் முழுவதும். இப்பொழுதும் உன் துணை பாசம் என்பதே சிறிது அளவு கூட இல்லை. யாரையும் மனிதனாக மதிப்பதும் இல்லை. ஆணவமும் தலகணமும் அதிகமாகி அவர் அவரே மறந்து ஆடிக்கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நீ அவரை இன்னும் திட்டிக் கொண்டு தான் இருக்கிறாய் என் குழந்தையே. உன் துணையின் நிலை இப்பொழுது அப்படி இல்லை. முன்பு காலத்தில் அப்படி இருந்தாலும் இப்பொழுது உன் துணை மனம் மாறிவிட்டார். உன்னை நினைத்து அவர் அனுதினமும் வருந்தி கொண்டு தான் இருக்கிறார். இப்பொழுது உன்னிடம் எப்படி வந்து உன் முகத்தில் விழிப்பது என்று யோசித்து கொண்டு வந்தால் நீ என்ன சொல்வாய் என்று வேதனைப்பட்டு கொண்டு தான் ஒவ்வொரு நாளும் அவர் கடந்து வருகிறார். நேற்று இரவு கூட அவர் கனவில் நீ வந்தாய், சொன்னாய், நீ நம்ப மாட்டாய். அவர் எழுந்து மன்னிக்க மணிக்கணக்காக உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து வேதனை அடைந்து கொண்டிருக்கிறார். உண்மையான வாழ்க்கையையும் உண்மையான அன்பையும் போலியானவர்களை நினைத்து இப்பொழுது விட்டு விட்டு வந்து நான் அனாதையாக இருக்கின்றேன் என்று அந்த நள் இரவில் அழுது தீர்த்து விட்டார். உன் நினைவால் வாடிக்கொண்டு இருக்கும் உன் துணையின் நிலையை பார்த்தால் உன் சாயப்பாவின் மனம் வலிக்கிறது. நீ சொல்வது போல் உன் துணை முன்பு போல் இப்பொழுது இல்லை. உன் துணையின் நிலை நீ கண்டால் கூட வருத்தம் அடைவாய். உன் மீது அளவு கடந்த அன்பும் வந்துவிட்டது. அவர் மனம் பாறை போல் இருக்கிறது என்று நீ சொல்கிறாய் அல்லவா? அப்படி இல்லை. அவர் இப்பொழுது எதற்கெடுத்தாலும் கரைந்து அழுது போய்விடுகிறார். மனம் நொந்து போய் கிடக்கிறார். நீ அவர் வாழ்க்கையில் வந்தால் மட்டுமே அவர் வாழ்க்கை செழிக்கும் என்று மனதார நம்புகிறாய். எப்பொழுது என் வாழ்க்கை எனக்கு கிடைக்கும் என்று வேதனையுடன் தவித்து வருகிறாய். இதை நீ கண்டால் நீயே கண்ணீர் விட்டு அழுது விடுவாய். இனி உன் துணையை திட்டுவதால் நீ நிறுத்த வேண்டும். சீக்கிரமாக உன் துணை உன் வாழ்க்கையில் இணைவார். உன்னை நினைத்து வேதனையில் இருக்கும் உன் துணையை உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டு பழைய கசப்பான நினைவுகளை மறந்து புதியதொரு இன்பமான வாழ்க்கையை இருவரும் வாழ வேண்டும் என்று உன் சாயப்பாவாகிய நான் ஆசைப்படுகிறேன்.
பொறுமையாக காத்திரு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.